வச்சுக்கோ.
அமைந்தாலே பேரின்பமே, மடி மீது சரசம். ஐயையோ!
மணி தப்பா பாடிட்டடி, தப்பா பாடி.
அதுக்கு
Coin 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 coin.
எப்படி சுருக்க முடியாதா?
ம், சுருக்கலாம் இருக்கட்டும்.
Pikachu Pika Pika Pika.
வெறுப்பையும் உங்களை லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க வந்துட்டு. இப்ப புதுசா இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைவுக்கு லைக் கொடுத்துருங்க. ஹாய் சொல்லி மெசேஜ் பண்ணுங்க.
வாடா காதல் பறவை வந்துட்டான் பாத்துக்க. தானும் வந்துட்டான். வாடா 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 லைக்கப்படுற ராகவ் தான்.
யாரு? இது என்ன எழுதுது அந்த
குயின்.
<humming>
எப்பா கேவலமா இருக்குமா? இந்த பூனையெல்லாம் அடிச்சுக்கும் போது கத்தும் தெரியுமா? Super, thank you. யாரா அது வேஸ்ட்டு? நீ தான்டா வேஸ்ட்டு. ஐயோ யாருன்னே தெரியல.
எல்லாரும் சொல்லக்கூடாது, எல்லாரையும் அனுசரிச்சு
என்னால அப்படி போக முடியாது, நீங்க வேணா போங்க. என்னை பார்த்து வேஸ்ட்டுன்னு சொல்றவன் அவன் தான் ஒரு வேஸ்ட்டு.
யாரு?
யாரும் சொன்னாங்கன்னா உங்கள்கிட்ட வேஸ்ட் சண்டைக்கு போதாங்க
யாரோ வேஸ்ட்டுன்னு போட்டிருந்தாங்க.
சூப்பர்.
பத்தியா?
மணி வேஸ்ட்டு. ஐயோ, மணி வேஸ்ட்டு இல்லை மணி.
ஐயோ
நாங்கள் வந்து போட்டிருக்கோம் மணி.
ஓ அந்த
மணி வேஸ்டெல்லாம் சொல்லக்கூடாது மணி.
ஏன்க்கா அதெல்லாம் தேவையில்ல. என்ன எப்படி வேஸ்ட்டு சொல்லலாம்?
இருக்கீங்களா மணி?
உங்களை சொல்லல, எங்க லைவ் மணி இப்ப இல்ல போல இருக்கு. முடிஞ்சிருச்சு உங்களுக்கு ஒரு மாசம்.
மணி டைமண்டு லைவ் இருக்கா? இருக்கு இருக்கு மணி.
இப்பதான் வேஸ்ட்டுன்னு திட்டினாரு.
மணி இருக்கீங்களா?
நாங்க மூணு வாட்டி லைவ் வந்துட்டோம். நீங்க இப்ப டைமண்ட்ல சேர்ந்துக்கோங்க, இப்பவே லைவ் வந்துடுறோம்.
டைமண்ட் இருக்கான்னு கேட்டாங்க. இதா, ம்.
அவங்க பச்சை லெட்டர்ஸ்ல வரலையே,
மணி இருக்கீங்களா? ஐயோ சபி வாங்க.
இருக்கீங்களா?
லைவ் போடல. நானு அவர் சேர்ந்துக்க சொல்லுங்க, இப்பவே லைவ் போட்டு விட்டுறலாம்.
மணி இருக்கீங்களா மணி?
இப்பவே லைவ் வரணும்.
சசிகுமார் ஓடிவா. ம் ம் இப்போ அவரையும் இழுத்து விடுங்க. இப்போதான் மணி வந்து பிளாட்டினத்தில் ஜாயின் பண்ணவர் கேட்டு போறாரு வேஸ்ட்டுன்ட்டு.
ஹாய் லக்ஷ்மி, ஹாய், நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க எந்த ஊர் லக்ஷ்மி? சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இங்க நான் டேலண்ட்டை காமிச்சிட்டு இருக்கேன், கொண்டு வந்து முறுக்க விட்டுரு.
முறுக்கு தின்னுங்க. தூங்க விட மாட்டீங்க போல. இந்த சபிமா முறுக்கு ஒன்று ஒன்று தின்னுயா. தீபாவளி சுட்ட முறுக்கு.
மணி போயிட்டாப்லையே. மணி எங்க இருக்கீங்க? வாங்க.
மணியே ஒளியே மணியால் அடிச்சு.
மணியின் ஒளியே.
உங்களுக்காக தான் பிளாட்டினமே போட்டோம் மணி.
அது என்ன சிரிப்பு கழுக்குன்னு பொண்ணுங்கன்னா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
உன் முறுக்க நீ தனியாக வச்சுக்கணும்.
ம், நமக்கு
நான் தான் என் முறுக்கில் சுற்றி வச்சிருக்கேன்.
எப்படி வச்சிருக்கீங்க?
எல்லாம் அப்படி வச்சு துப்பியாங்க.
அங்கே சபி கமெண்ட் பண்ணுவாங்க, படிக்கணும். இப்படி திருப்பி வச்சாலும் சுற்றி பார்த்துட்டு அங்கேயும் அங்கே படிப்பேன், நான் இதை படிப்பேன்.
போமா
ஆண்டி
ம்.
ஆண்டி.
அடித்த ஆண்டி அடித்த அடியவா.
ஓ, ஆண்டி அடுத்த அடி.
ஐயோ
யாரோ மறந்துட்டோம்ப்பா. ஆண்டி அடுத்த அடி.
அபிஷியல் அது அந்த லைவ்ல ஓடிட்டு இருக்கு சாமி. கீழே பின் பண்ணிருக்கேன் பாருங்க, கோலார் பாய்ஸ் லைவ். அதுல லைவ் போயிட்டு இருக்கு.
யாருது?
ஆ அதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
அவன் பேர் என்ன?
அண்ட் அபிஷியல் மணிகண்டன்.
இங்க நீங்க கமெண்ட் பண்றது வேஸ்ட்டுங்க.
அபிஷியல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி
எழுதுறத நீங்க பார்க்கலாம்.
மணியே
லைவ் பண்ண மணி என் ஒளியே ஆண்டி அடுத்த. ஆமா, அப்படிதான் வரும்.
அது
மறந்துட்டோம்ல, நல்லா இருக்கும்ல.
Thank you ஞாபகப்படுத்தினது.
அபிராமி இல்ல வித்தியாசம்.
சிவகாமி ஐநூறு வரவே இல்லடி.
அபிராமி அபிராமி எனக்கு மன போல நான் கதறண்டி.
ஓகே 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 அப்படி சொல்லிட்டாங்க அபிஷியல்.
இப்ப யார் பேர் பாப்பா எழுதிட்டு இருக்க?
ரெட் யார் பேரையும் இல்லை.
அருணாச்சலம் அருணாச்சலம் ஏ அன்று சொல்லுங்கப்பா, என்னாச்சு?
அருணாச்சலம் நல்லா இருக்கீங்களா?
ஏன் ஏன் அன்று?
ஓ, ஓகே ஓகே.
தேங்க்யூப்பா. புதுசாக வந்தாங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துங்க.
அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க ரெண்டு பேருப்பா ஒரே வீட்டு மருமகள்.
ஹலோ அப்படின்னு கோவப்பட்டிருக்காங்க.
பேசுங்க.
யாரு? சபிமா.
ஹலோ இங்க பேசுங்க அப்படின்னு கோவப்பட்டிருக்காங்க.
ஏய் நீ அதில் உட்காந்து பேசுறீ திருப்பி அந்த லைவுக்கு போனா இங்கே தச்சிட்டு இதை பார்த்துக்கிறேன்.
ம், இங்கிட்டு திருப்பி லைட்டா திருப்பிக்க பாப்பா. உனக்கு வாக ஏத்த மாதிரி என்ன திருப்பிக்க. நான் இங்க உட்காந்துட்டு கொக்கிய வச்சுட்டு திரும்பிக்கிறேன் பாரு.
படிச்சிருவாங்க.
சபிமா hello hello. Kolar boys, Kolar boys தாம்மா.
ரெண்டு பேரும் இருக்கீங்க போல. இதுல யார் டைலர்? மூத்த மருமகள்.
தைக்கிறவங்க தான்ப்பா டைலர்.
என் கமெண்ட் படிங்க. படிச்சுட்டோமா?
மூத்த மூத்த மருமகள் டைலருப்பா,
ஒரே சிரிப்பு. மணி எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
சின்ன மருமகள் அசிஸ்டண்ட்டுப்பா.
சொல்லணுமா?
ஓ மூணு பேர் இருக்கீங்களா?
தூங்க மாட்டீங்க போல.
அது என் பொண்ணு ஒன்று
ஏதோ தூங்க விட மாட்டாங்க சபிமா. தூங்கலான்னு பார்த்தா.
ஒன்று அது இன்னொன்று வந்து என் பொண்ணு.
படிச்சாச்சு சபி, படிச்சாச்சு சபி. சசிகுமார் ஓடிவா. அதுக்கு மேல ஒரு கமெண்ட்ல சசிகுமார் ஓடிவா.
மூணு ஒருத்தர் இருந்தாவே சரி வராது.
தூங்க விட மாட்டீங்க போல. அதான் என்னையும் தூங்க விட மாட்டாங்கம்மா.
இதுல மூணு பேரா? ம்
ஹலோ பேசுங்க. பேசியாச்சுமா, பேசியாச்சுமா. சபியா?
ம்.
சபி உங்களோட லெட்டர் எழுதிட்டா பாருங்க, பாத்துக்கோங்க.
உன் ஐடியா எழுதிட்டேன்.
உங்க ஐடி, அடுத்த ஐடி எழுத போதுமா?
ஜூம் பண்ணி காட்டுவேன்.
கரெக்டா நேரா இப்படி திருப்பி நேரா வச்சுக்கோ. சபி எழுதிட்டு இப்படி திருப்பிக்கோ. சபி. ம்
அடுத்த பேர் கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்க பேர் எழுதுவேன்.
அடுத்த பேரை சொல்லுங்க.
ரெண்டு பேர் இருக்கீங்க, ஒருத்தவங்க தான் இருக்கீங்க.
இங்க நான் மட்டும்தான் இருக்கேனா? ஆமாம்மா, நீ இன்னொருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, யாருன்னே தெரியலம்மா. ஹாய் சொல்லுங்கப்பா, உங்க பேரும் எழுதப்படும்.
அட நேமை சொல்லிட்டு சொல்லுங்க. நேம் பெரிய டியூப் டியூப் லைட்டு ஒண்ணுமே புரியல. அடம் கொய்யால அபிஷியல் பெரிய மருமகள்,
என்னவா அபிஷியல்
வாவ் பட்டு சூப்பர், thank you thank you.
பெரிய மருமகள் நேம் Vasanthi, சின்ன மருமகள் நேம் துர்கா. இருங்க இப்ப காட்டுறேன் பாருங்க சின்ன மருமகளை.
துர்கா.
ஹாய் சொல்லுப்பா.
ஹாய் அபிஷியல், உங்க பேர் என்ன? நான் தான் சின்ன மருமகள். ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைவுக்கு லைக் கொடுத்துருங்க. வாவ் பட்டு சூப்பர், அப்படி அழகா இருக்கு பட்டுமா அப்படி சொல்லியிருக்காங்க.
இவங்க தான் வீடியோஸ்ல இருப்பாங்க.
நன்றி நன்றி சபி.
இவங்க தான் சின்ன மருமகள் துர்காதேவி.
ஆமா சொல்லுங்க, ஹாய் சொல்லி மெசேஜ் பண்ணுங்க.
உங்க பேரும் எழுதப்படும்.
சைலண்டா இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ வந்து அவங்க எம்மிங் பண்ணிட்டு இருக்காங்க.
கொக்கி வச்சுட்டு இருக்கேன்.
நான் வந்து இங்க வச்ச ஒன்றை மட்டும் காட்டுதுரி. இங்க நான் அதை திருப்பினால காட்ட மாட்டேங்குது. இல்லை
அது எனக்கு மட்டும் தான் தர்ஷன் சொல்லி வச்சிருக்காரு. ஐயோ உம் அப்படி சொல்லியிருக்கீங்க. இப்ப இன்னும் ரெண்டு பேர் யாரு பேரை சொன்னீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எழுதி வைப்பா. சபி முடியல. ஏமா காதல்ல காதல் பறவை எழுதுமா. காதல் பறவை. ஏன் பாப்பா பென்சில் எழுதலாம்ல, அப்பப்ப அழிச்சு தாளை மிச்சப்படுத்திக்க வேண்டியதானே.
ஆ அழிச்சு எழுதிட்டு தான் எழுதாம போயிடும்.
சரி, அங்கேயும் இங்கேயும் வர முடியலையா? கொன்றுவேண்டா, அங்கேயும் இங்கேயும் தான் வரணும். பபி ஒடியாருதுல இங்கேயும் அங்கேயும். இப்ப அஞ்சு பேர் இருக்கீங்க, அந்த அஞ்சு பேர்த்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்க, அவ எழுதுவா.
ஃபர்ஸ்ட் சின்ன மருமகள்னு சொன்னீங்க, பார்த்தா பெரியவங்க போல தானே இருக்காங்க.
அதான் ஏமாத்துறாங்க பாத்தீங்களா? சின்ன மருமகள் சின்ன மருமகள் ஏமாத்துறாங்க. குட்டியெல்லாம் இருக்க மாட்டாங்க.
அவங்க சின்ன மருமகள் வீடியோஸ்ல போய் பாருங்கப்பா. அவ குட்டி மருமகள்.
ரெண்டு ரீல்ஸ் போய் பார்த்துட்டு வாங்க. அபிஷியல்
பையன் என்ன இவ்வளோ பெருசா இருக்கு?
ராகவன், ராகவன் எழுதணுமாடா? காதல் பறவைன்னு எழுதிட்டு இருக்கா.
நான் என்ன சொன்னேன்? ஐடி பேர் தான் எழுதுவேன்னு சொன்னேன். நீங்க இப்படி பண்ணா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியும்?
அதுக்கு பக்கத்துல காதல் பறவை போட்டு ராகவன் தமிழ்ல எழுதிரு.
ராகவன் எழுதுறீ.
தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் கேவலமா இருக்குமே, அதனால தான் நான் இங்கிலீஷ் ஹேண்ட் ரைட்டிங் எழுதுறேன்.
ராகவன் ராகவன் அந்த ஏதோ படத்துல ராகவன் வரும்ல கமலுக்கு பேர், அது மாதிரி ராகவன்.
ஆர்ஏஜிஏவிஏஎன்.
அப்ப அவங்க அவங்க பேரை வச்சுட்டு முடியாங்க. வீடியோஸ்
என்ன வீடியோஸ் பார்க்காம அதை எங்கிட்டு கே கேட்டாக்கா என்னமோ சொல்லிட்டீங்க.
இவ்வளோ பெருசா இருக்கு.
என்னன்னு புரியல.
அவங்க ஒரு முறுக்க செஞ்சு விட்றீங்களா நிம்மதியா?
அபிஷியல் அதான் பத்து முறுக்குன்னு அது என்னோட பேர் கேவலமா இருக்கா? இல்லையே ராகவன்.
அவளுக்கு எழுத்து வராதுடா.
தமிழ்ல எழுத மாட்டா. ராகவன் இங்கிலீஷ் எழுது. எது என்ன
பேர் அழகா இருக்கு. இங்கிலீஷ்ல எழுது ராகவன். ஆர்ஏ ஜிஏ விஏஎன்.
இங்க வேற ஆறு வேற எப்படி போடுறது மறந்து போச்சு.
ஆர்ஏ
ஏன்டா எழுதி கேட்ட மாதிரி?
ஏ ஆறு போடுறது மறந்து போச்சு.
இல்ல இல்ல எப்படி
இப்பதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்ல.
இப்ப போடுவா பர்றா.
ஆர்ஏ
ஆர்ஏ ராகவன் சொல்லுங்க. ஆர்ஏ
ஜிஏ.
விஏஎன் டி வேற மறந்து போச்சு.
ம். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு மேல டியூப் லைட் போல.
ஆர்ஏ ஜி. ஆமா அபிஷியல் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்களுக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு.
உங்களுக்கு ஒரு பெரிய டியூப் லைட் பெருசா தரப்படும்.
கொஞ்சம் ஏதோ சொன்னாலும் புரியுற மாதிரி சொன்னாலே எங்களுக்கு புரியாது அபிஷியல். சொன்னா சுத்தி வளைச்சு சொல்லாம நேரடியா வந்துருங்க சரியா? சுத்துனீங்கன்னா சுத்தமா புரியாது. நேரா சொன்னாவே எங்களுக்கு புரியாது. சுத்தி வளைச்செல்லாம் சொல்லாதீங்க.
அதே வளர்றா, எத்தனை வளர்றா பத்தியா?
அதையே உளற அதே எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா அபிஷியல்? அதான் நானு சின்ன மருமகள்.
தையல் நேரம் ஜிஜி மோகன். Yes correct.
Video பார்க்கணும், அது எங்க இருக்கு என்று கேட்டேன்.
டைம்.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா இருக்குமே அபிஷியல்.
அட கடவுளே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அபிஷியல். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் போய் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ரீல்ஸில் இருப்போம். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஜிஜி மோகன் சாப்பிட்டீங்களாப்பா?
எங்க வச்சிருக்கீங்க நம்ம சேனலை? ஒரு வீட்டு மருமகளை
அது சேனல் செல்லில் தான் இருக்கு.
எழுதிருக்கீங்களா இல்லையா? செல்லுலதான் அது இருக்கும். எங்கேயோ போனேன் எழுதிருந்தீங்கல்ல, அவ எழுதியிருந்தால ஒரு வீட்டு மருமகள் அவ எழுதிருந்துருக்கலாம்.
அது இதில் எழுதாம வச்சுட்டேன்.
இல்லைன்னா கோலார் பாய்ஸ் ஐடி ஒண்ணு இருக்குல்ல, அதை டச் பண்ணி உள்ள போங்க, அதுல போய் பாருங்க. இல்லடா ரெண்டுமே எங்க சேனல் தான்.
கீழே பின் பண்ணியிருக்கோம் பாருங்க, கோலார் பாய்ஸ் ஐடி லிங்க். அதுவும் எங்கள் சேனல் தான். அதுலேயும் லைவ் போயிட்டு இருக்கு, வாங்க.
அவள ஐடி எழுதிட்டு இருக்கா. என்ன காட் ஆஃப் டெத் எழுதுறியோ?
ம்.
ஏண்டா உனக்கே ஒன்பது ஐடி இருக்கு. இப்ப இந்த ஒன்பது ஐடி எழுதிட்டு வந்து அந்த பிள்ளை இந்த உனக்கு மட்டும் தான் இப்ப ஐடி எழுதிட்டு இருக்கோம். வேற யாரையும் ஆளை காணோம் தெரியும்ல.
அப்படியே வந்துட்டாலும்
அதான் அங்க தள்ளுனாலும் தையல் நேரம். ஜிஜி மோகன் ஹாய்.
சின்ன மருமகள்,
ம். பாத்தியா? பைத்தியமா இருக்குன்றாங்களா? சும்மாதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சின்ன மருமகள் என்ன அது புரியல, இருக்காங்க போல. சொன்னதையே சொல்லிட்டு இருக்காங்க.
பைத்தியம்.
இல்லை, வேற ஏதோ போட்டிருக்காங்க. அது பைத்தியம் இல்லை, பைத்தியம் அப்படியே டைப் பண்ணியிருக்காங்க. பத்தலையா? பத்தலை போல ம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல.
தமிழ்லயே கமெண்ட் பண்ணுங்க அபிஷியல். இங்கிலீஷ் படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. லெட்டரை குட்டி குட்டியா வச்சுட்டார.
இது ரொம்ப குட்டியா வச்சிருச்சு.
ம் எங்களுக்கு அண்ணன் வேற புரியல. ஒரே இழிப்பாடா. இந்த இதுல நீ நாலு இதுல வந்துடுடா, உன்னோட பேரை தான் எழுதி வைப்பா அவ. சரியா?
ஒரே இழுப்பு பத்துக்க ராகவுக்கு.
அதான் அப்பா வாயை மூடுறா, பல்லெல்லாம் வெளியில தெரியுது ராகவ்.
நாலு பல்லு மூணு பல்லு தெரியுது.
ஏ போதையில சொன்னா ராகவ் காட்டுல யாருடா போதை?
ம். ஓ நானா?
அடப்பாவீங்களா?
அததாங்க த படிக்க முடியல.
அடப்பா
நீங்களும் நாங்க நினைச்சிட்டோம்.
அம்புட்டு.
பால் வண்டி பால்
பால் வண்டி அவசரம், வாங்க வாங்க.
வாங்க அவசரம். நல்லா இருக்கீங்களா அவசரம்?
மில்க் வேன் வருது, ஓரம் விடுங்க ஓரம் விடுங்க, சரி வழி விடுங்க.
வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க. எப்படிதான் ஆம்புலன்ஸுக்கு தாம்மா வழி விடுவீங்க.
குருக்கள் வர்றாரு, குருக்கள் வர்றாரு, வழி விடுங்கோ அப்படின்ற மாதிரி பால்
ஒரே ஒரு குருக்கள் வரார், வழி விடுங்க. ஹாய் ஜி. ஹாய்ப்பா. லைவுக்கு லைக் கொடுத்துருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவசர அவசரமா இப்ப எங்க போறீங்க?
நாலு பேர் லைவா பாக்குறாங்க.
உங்க பேர் சொல்லுங்கப்பா, அப்படியே எழுதுவா அழகா உங்க பாப்பா.
இந்த கலர் யாருக்கு தச்சோம்?
புவனேஸ்கா.
இல்ல இந்த லைனிங் என்ன பார்த்தா போதை போடுற பையன் போலையா இருக்கு.
அப்படிதான் பொசுக்குன்னு நினைச்சேன். என்னமோ போதைன்னு சொன்னீங்களா? ஐயோ, அரை போதையில தான் இதை கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோன்னு நினைச்சிட்டேன். சாரி. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்களும் பண்ணுங்க.
ம். பால் வண்டி அவசரம். நீங்க சேனலா ஷார்ட்ஸ்ல போயிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட சேனலை நாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோம். அபிஷியல்.
சேனல் நேமே அதானப்பா?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பால் வண்டி அவசரம் அபிஷியல். தூக்கமே வருது வசந்திக்கா இந்த கிளைமேட்டு. அச்சா போய் தக்கா தூக்கம் நான் போயிட்டு வந்தேன். என் ஜாக்கெட்டை தைக்கும்போது கூப்பிடு வந்து உட்காந்துருக்கேன். தைக்க போட்டுட்டு நீ போய் தூங்கு போ. மனுஷால தூங்க விட மாட்டேன். ஜாக்கெட் தைக்கிறேன் ஜாக்கெட் தைக்கிறேன்ட்டு.
பார்த்துக்கையா தூங்குறாங்களா பாருங்க.
விறுவிறுன்னு போனோம், டக்கு டக்குன்னு லைவ் வேணும். நானும் என்ன மட்டும் சொன்னீங்கன்னா நான் மட்டும் போதை போட்ட மாதிரியா இருக்கு. கொண்டுருவேன் அம்மா.
பிச்சு பிச்சு.
பொம்பளை பிள்ளைங்க நாங்க வேற
நானும் பொம்பளை பிள்ளையா அடக்க ஒட்டக்கமா இருக்கலாம்னு பாக்குறேன் அப்படின்ற
இருக்கலான்னு பாக்குறேன். நீ எப்பவும் அடக்க ஒடுக்கமா இருந்திருக்க.
சரி, இதை போட்டு நோண்டிட்டு
பாசப்பறவை ராகவன் அடி வாங்குவடா. இழிப்பா பாரு. அங்க போய்.
இது எவ்வளோ? ரெண்டு தான் போதாடா?
ம் ரெண்டு தான் போவோம்.
சரி, அதுக்கு ஏன் பாப்பா நெட்டை வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்க? இதுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம் விடுமா, கட் பண்ணிக்க.
பதினாலு போட்டாலும் ரெண்டு தான் போகும், பன்னெண்டு போட்டாலும் ரெண்டு தான் போகும்.
முதலாச்சும் நாலு போச்சு. நான் யாரு வந்து தெரியுமான்னு கேட்டதில்ல.
அதுக்கு தான் சொல்றேன், என் ஃபோனை கொடு. என் ஃபோனை குடுமா.
சொல்றதையும் சொல்லிட்டு சாரி பிளவுஸும் சொல்லிட்டு இருக்கு. நீ டெய்லரு அப்படின்னு ப்ரூவ் பண்ற போல விடு.
அம்மா என் ஃபோனை குடு.
சாரி பிளவுஸுங்கிட்டு அவசர ஹாய்.
அபிஷியல் உங்க பேர் என்ன? ஹாய் பால்வண்டி ஹாய்.
ஆ.
ஒரே இழிப்பாடா ராகவ. அங்க போயிட்டு என்ன பல்ல வெள்ள காமிச்சிட்டு இருக்கடா, அடி வாங்குவடா. ராகவு ஒரே பல்லா தெரியுது. வாயை மூடு சாமி, வாயை மூடு. ரொம்ப சிரிப்பா இருக்கும் இப்ப.
இருக்கும் இருக்கும் அவனுக்கு.
அதான் கொண்டாட்டமா இருக்காமல இருக்கு இப்ப அவன் தான்.
உள்ள தள்ளி ரெண்டுல ஓடிட்டு இருக்கு.
ஒண்ணுல தள்ளி ரெண்டுல ஓடுது.
மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டாரு அவன் தம்பி.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? யார் யார் ஊர்ல மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்.
தேங்க்யூப்பா. எங்க ஊர்ல மழை இல்லை சாமி. நீங்க எந்த ஊர்? பால் பாண்டி சி பால் வண்டி.
பால் பாண்டியன். சரி, இந்த லைவை க்ளோஸ் பண்ணுமா?
நீங்க எந்த ஊர்?
அங்க போய் ஒரே இழுத்து இருக்கு. என்னடா
என்ன உனக்கு சின்ன கிழவி?
அதான் இழுப்பு தாங்க முடியல அங்க போய்.
அதை லைவை கட் பண்ணிக்க, அவ்வளோதானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவை கட் பண்ணிக்கிறோம். அப்போ நான் போகிறேன் போடி. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏய் ஹெலிகாப்டர் ஓடுதுடா.
போகாதா ஹெலிகாப்டர் ரோடு தான். செந்தில்குமார் ஹாய்.
என்னம்மா அங்க என்ன காமிக்கிறேன்?
என்னடி சூம் பண்ணிருக்கியப்பா?
என்ன என் நேம் குரு
அம்மா விஜய் போறாங்க.
எங்கே போகிறாரு?
குருசாமியா? என் நேம் கும்புடு குருசாமி. கும்புடு குருசாமி.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள். முடிஞ்சு போனதுக்கு அதே அங்க நான் கமெண்ட் தயவு செய்து திருப்புங்க.
சுசி நிப்பாட்டு,
நான் கமெண்ட் வேற எடுக்கணும் பைக்கியோலா.
சுசி நிப்பாட்டு. நீ அப்படியே அப்படியே உட்காந்து.
அப்படியே உட்காந்துறான் பைக்கியோலா. பால்வண்டி நீங்க எந்த ஊரு? நாங்க திருச்சிராப்பள்ளி அபிஷியல் ஹாய். ம் விழுப்புரம். ஓ நீங்க விழுப்புரமா? பால்வண்டிக்கு ஒரே சிரிப்பு தாங்களா? ஆமா ஆமா நிஜமாவே வா. கும்பிடு குருசாமியா நல்லா. ம்.
ஓகே ராகவ், இந்த லைவை கட் பண்ணிப்போம் சரியா?
என்ன சொல்றீங்க? இது என்ன சொல்லிருக்காங்க?
ம்.